பருவ மழையை எதிர்கொள்ள மாவட்ட நிர்வாகம் தயார் நிலையில் உள்ளதாக திருவள்ளூர் ஆட்சியர் பிரபுசங்கர் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு பெய்த பருவமழை மற்றும் வெள்ள பாதிப்பால் திருவள்ளூர் மாவட்டத்தில் பல பகுதிகளில் பாதிப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து ஆரணி ஆறு, கொசஸ்தலை ஆறு உள்ளிட்ட பகுதிகளில் முன்னூற்று ஐம்பது கோடியில் வெள்ள தடுப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் திருவள்ளூர் ஆட்சியர் பிரபுசங்கர் சோழவரம் ஏரி, கொசஸ்தலை ஆறு, ஆரணி ஆறு உள்ளிட்ட ஆறுகளில் ஆய்வு செய்தார். அப்போது தத்தமஞ்சி பகுதியில் ஆரணியாற்றின் கரையை ரூபாய் ஐம்பது கோடி மதிப்பீட்டில் பலப்படுத்தும் பணிகளை ஆய்வு செய்த அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில்.
பண்ணிடலாமா? சேர்த்து எடுத்துறீங்களா? அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளூர் மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை சென்ற ஆண்டு பல்வேறு இடங்களில் பெருத்த சேதம், வெள்ள சேதம் ஏற்பட்டது. மிக்ஜாம் புயல் காரணமாகவும் நம்முடைய அனைத்து ஆறுகளிலும் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக பல்வேறு சேதங்கள் ஏற்பட்ட ஏற்பட்டு ஏற்பட்டது. இந்த ஆண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவின் பேரில் திருவள்ளூர் மாவட்டத்தில் முந்நூற்றி ஐம்பது கோடிக்கும் மேற்பட்ட தொகை ஒதுக்கப்பட்டு நீர்வள ஆதாரத்துறை மூலமாக பல்வேறு பணிகளும் ஊரக வளர்ச்சித்துறை சார்பாகவும் அதற்கான பல்வேறு இடங்களில் நிதி ஒதுக்கப்பட்டு பல்வேறு பணிகளும் எடுக்கப்பட்டு அவை தற்பொழுது முடியும் முடியும் தருவாயில் உள்ளன. குறிப்பாக ஆரணியார் மற்றும் கொசஸ்தலையார் பகுதியில் அமைந்துள்ள பல்வேறு இடங்கள், குறிப்பாக இப்பொழுது நாம் தத்தமஞ்சி கிராமத்தில் மதிப்பிற்குரிய கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அனைத்து அரசு துறை அதிகாரிகளிடம் இன்று ஆய்வு பணியில் ஈடுபட்டுள்ளோம். இங்கு இந்த ரீட்டைனிங் வால் இருபது கோடி மதிப்பீட்டில் செய்யப்பட்டுள்ள, அதுபோல இந்த ஆரணியாற்றில் பல்வேறு இடங்களில் இந்த ரீட்டைனிங் வால் மற்றும் அந்த கரையை பலப்படுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அவை முடியும் தருவாயில் உள்ளன. இந்த பணிகளின் மூலமாக திருவள்ளூர் மாவட்டத்தில் இங்கு ஏற்பட்ட கடந்த காலங்களில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகள் பெருமளவில் கட்டுப்படுத்தப்பட்டு ஒரு மக்களுக்கு பாதுகாப்பான சூழ்நிலையை ஏற்படுத்தும் என்று நம்பு நம்புகிறோம். இதை தவிர இங்கு இன்று சோழவரம் ஏரியில் நாற்பது கோடி மதிப்பீட்டில் அந்த கரையை பலப்படுத்தும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் திருநின்றவூர் ஏரி, சேக்காடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அங்கு கொசஸ்தலையார் ரிவர் பேசின்லேயும் நிறைய பணிகள் எடுக்கப்பட்டிருக்கு. இதை தவிர ஏதேனும் பெருவெள்ளமோ அல்லது புயலோ இல்லை பேரிடரோ நேரும் க பட்சத்தில் பொதுமக்களை பாதுகாக்காக தங்கு வைக்கும் இடங்கள் நமக்கு மிகப்பெரிய இடங்கள் ஆண்டார்மடம் மற்றும் திருப்பாலைவானத்தில் அமைந்துள்ளன. அந்த இடங்களில் அந்த பாதுகாப்பு மையங்களை குறித்து ஆய்வும் இன்று மேற்கொள்ளப்பட மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த ஆண்டு நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்தில் பேரிடர் ஏதேனும் ஏற்பட்டால் அவற்றை சமாளிப்பதற்கு அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் மதிப்பிற்குரிய தலைமைச் செயலர் அவர்களும் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் நாங்கள் தயாராக அதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுத்து வருகிறோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இங்கே ஆண்டார்மடம் பக்கத்துல இதே மாதிரி தடுப்பணைகள் எல்லாம் கட்டியிருக்கீங்க.
ஆஹா.
ஸோ அந்த கிராமத்துல ஒரு சாலை ஒன்று இருக்குது.
ம்.
அது வந்து ஒரு சின்ன டேம் பக்கத்துல இருக்குது.
சரி.
இப்போ இந்த தடுப்பணை கட்டுறதுனால இதுக்கு முன்னால தண்ணி வந்துச்சுன்னா அவங்க அந்த வழியா போயிருந்தாங்க.
ம்.
தடுப்பணை கட்டுறதுனால அவங்களால வேற வழியே இல்லை.
ஓகே.
இப்போ இந்த சாலையும் அடிச்சுட்டு போயிடும்.
ஆஹா.
அந்த சாலையை மட்டும் இன்னும் அனு அமைக்கவே இல்லை, அப்படியே இருக்கு.
இது எந்த ஊரில்?
ஆண்டார்மடம் பக்கத்துல சார்.
ஓகே, என்னன்றதை நான் பார்த்துட்டு அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறோம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா மிகுந்த ஒரு அறிவியல் பூர்வமான, அதாவது இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த தத்தமஞ்சியில் இந்த இடத்தை நீங்கள் பல ஆண்டுகளாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இது போல ஒரு கரை பலப்படுத்தும் பணியாக இருக்கட்டும், இந்த ரீட்டைனிங் வாலாக இருக்கட்டும், இது முதல் முறையாக ரொம்ப ஆண்டுகள் உங்களுடைய கோரிக்கையாக இருந்திருக்கு, இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருந்திருக்கு. அது வந்து நம்முடைய மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய முயற்சியால் இந்த இடத்துல வந்து இன்று அமையப்பட்டிருக்கிறது. நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை அளிக்கு அளிக்குது. கண்டிப்பாக மக்கள் சொல்லக்கூடிய பிற கோரிக்கைகளையும் அவற்றில் நாம் இனம் கண்டு அந்த அனைத்து ஏற்பாடுகளையும் நம்ம செய்வோம்.
சார், இப்போ பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடியே மழை பெஞ்சிருக்கு.
கண்டிப்பாக. ம்.
இந்த மழையால் எதுனா பாதிப்பு இருக்கா? இல்லை நீங்கள் இந்த ஆய்வு எதுக்கான ஆய்வு?
இல்லை இல்லை இந்த ஆய்வு நம்ம நான் சொன்னது போல நீர்வள ஆதாரத்துறை மூலமாகவே ஒரு முந்நூற்றி ஐம்பது கோடிக்கும் மேற்பட்ட தொகை ஒதுக்கப்பட்டு மாவட்டம் முழுவதும் பல்வேறு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதை தவிர ஊரக வளர்ச்சித்துறையிலுமே நிறைய இடங்கள்ல நாம் பணிகளை மேற்கொள்கிறோம். ஸோ அந்த பணிகள் எல்லாமே கடந்த ஆறு மாதங்களாக சில சில பணிகள் ஆறு மாதம் முன்னாடி துவக்கப்பட்டது. ஸோ அந்த பணிகள் எல்லாம் இப்போ முடியும் தருவாயில் உள்ளன. இப்போ நம்ம வந்து நம்முடைய தலைமைச் செயலர் அவர்கள், மதிப்புமிக்க தலைமைச் செயலர் முப்பது ஒன்பதுக்குள்ள பணிகள்லாம் முடிவுற்றிருக்கணுன்றது பொதுவாகவே எல்லாருக்குமே அறிவுரை வழங்கியிருக்காங்க. ஸோ அந்த பணிகளினுடைய எந்த அளவுக்கு அவங்க முன்னேற்ற பணி முன்னேற்றம் குறித்த ஆய்வு தான் இது.
சார், இது மத்திய
மற்றபடி இதில் இந்த தென்மேற்கு பருவமழையில் இருக்கிற பாதிப்பு நம்ம மாவட்டத்தில் ஆங்காங்கே நமக்கு அப்பப்போ மழை பெய்தாலும் பெருமளவில் பாதிப்பு இல்லை. ஏதேனும் வீடுகளோ இல்லை ஏதோ பாதிக்க கால்நடையோ ஏதாவது இறப்பு ஏற்பட்டால் அவற்றிற்கு நமக்கு உரிய நிவாரணம் வழங்குவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.
சார் இது மத்திய நிதி நிதியால கட்டப்பட்டதா இல்லை?
ஆ இல்லை, இது தமிழ்நாடு அரசினுடைய நிதி ஒதுக்கீடு மூலமாக நீர்வள ஆதாரத்துறை மேற்கொண்டு வருகிறது. இது முழுமையாக. Thank you.
எடுத்தாலும் நிறைய மேலே மேலே உடையிறது குறையும். இதை எடுத்துரும். நாளைக்கு நாளைக்கு வண்டி வந்துடும். அப்புறம் ரெக்கார்டில்
தள்ளி போயிருக்கா பின்னாடி?
ரொம்ப நல்லா தள்ளி போயிடுச்சு. அந்த பிளாக் செகண்ட் பிளாக் இருக்கு. செகண்ட் பிளாக் இருக்கிற இடத்துக்கும் தேர்ட் பிளாக் இருக்கிற இடத்துக்கும் நடுவில் வந்து இன்ஃபேக்ட் ஒரு அனாதீனம் மாதிரி, nobody has climbed. So we have we have encroached upon இந்த இந்த மூணு பிளேஸ்
வருஷம் அந்த ஜனவரி மாதம் கிராப் இப்போ பண்ணி இல்லை, இப்போ போட்டாச்சுங்க.
ஜான்வரி எடுப்பாங்க, இப்போ போடுவாங்க பயிர்.
இப்போ விதை போட்டாச்சு.
ஆ, ஸோ அப்போ இது முக்கியமாக இந்த ஊர் கிராப் எல்லாத்துக்கும் இது பாதுகாப்பு.
ஆமாம், நமக்கு கிடைச்ச advantage
கண்டிப்பாக.
ம் ம்
this is from other angles exact. இது ஃபுல்லாகவே வந்துட்டு அந்த அந்த கல்டிவேஷன். இதே மாதிரி it goes up to Kamalamadam, Kamalamadam வரைக்கும் போகுது.
ம் ம் இது எந்த சைட்டில் இருக்குது?
இந்த சைடு இப்போ இல்லைங்க சார், இப்படி போகிறோம் இல்லைங்க சார். என்னோட பர்ஃபார்மன்ஸ் அடுத்த இந்த வருஷம் வந்து முப்பதாயிரம் நாற்பது கியூசஸ் வரும்போது உங்களுக்கு நல்லா தெரியும் sir.
ம்
Flood level would have raised at least reduced up சொல்லி குறைஞ்சாது சார்.
ம் ம் ஓகே,
ஆண்டாமடை இஷ்யூ இருக்கு.
இஷ்யூ வராது. பண்ணி இது எவ்வளோ நாளில் பண்ணலாம்?
என்கோச்மெண்ட்டை மட்டும்
நான் ஆர்டர் போட்டால் நீங்கள் எவ்வளோ நாளில் பண்ணுவீங்க? ஆனால் இதை எடுத்து ப- எடுத்து இது பண்ணல, மைனிங் பண்ணல.
ஆமாம் சார். இல்லை சார், நம்ம அடையார் ஃபுல்லாக அப்படி சார்.
இல்லை இல்லை, இப்போ அது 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 என்ன சி- என்ன மாடலில் எடுக்கிறதுன்னு தான் இப்போ எனக்கு question.
அடையார் ரெண்டு கலெக்டர் இருக்கும் போதுமே Revenue மாடலே பண்ணலாம் sir.
Ah
Revenue
cubic meters it is massive.
Ten lakhs sir,
Ten lakhs, ah ten lakhs it is.
massive sir. We can't we can't waste government money in that sense. We can create a revenue as well as we make a win-win situation. We can do it sir always.
அது என்ன சஜஸ்ட் பண்ணுறீங்க? Like
Like tying up directly to the departmental work, bona fide departmental work, best way sir, best way.
இவங்க department bonafide work கொடுத்துடலாமா?
எவ்வளோ அங்கங்கே ஏன்னா ஒரே ஒரு இயரில் பண்ண முடியாது பண்ணணும் சார் சொன்ன மாதிரி அந்த மொடாலிட்டியை
ஆ, பண்ண முடியாது. அந்த எந்த எந்தெந்த சர்வே நம்பரில் இனிஷியலாக நம்ம பண்ணலான்னு கூட நம்ம பேஸ் பண்ணல, ஒரு இது மாதிரியாவது போடலாம்.
இல்லை சார், நாங்கள் proceeding போட்ட உடனே Order pass பண்ண உடனே அடுத்தது அதை பேஸ் பண்ணி நாங்கள் உதவி
ஏன்னா when we pass the order we can. அப்போ அதே நான் சொல்லிடவா? அப்போ W R P can come out with plan of this mining அந்த மாதிரி.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்
ஆ.
ஆ அடிச்சு தூக்கிடும்ல.
பார்க்கத்தானே போகிறேன். ஏன்னா எடுக்கிறோம்லாம் எடுக்கிறோம், கரெக்டாக வந்து நிற்க
ஆ? எது?
மூவ் பண்ணிட்டு பண்ணிட்டாலும் இங்கே ஒரு காமெடி தெரியுமா பாஸ்?
ம்.
விழுந்து வந்து எடுப்பாங்க சில பேர். புடியா நீ தான் எல்லாரும் புடிப்பா புடிப்பா நீ.
Yeah.